எல்லாம் கொடுத்தாங்க சாப்பாடு. இன்னைக்கு அவங்கவுங்க முடிஞ்சவங்க திருக்கோவிலூர் திருவண்ணாமலையிலேருந்து அவங்கவுங்க வந்து கொடுக்குறாங்க.
அடுத்தவங்க
ஒரு பெட்ஷீட் கிடையாது, ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு ட்ரெஸ் கிடையாது.
நைட்டு நைட்டு வந்து ஒரு பெட்ஷீட்டு
நைட்டு ஒரு பையனை பாம்பு கடிச்சிருச்சு. கரண்ட் வசதி கிடையாது, ஒரு ஜென்ரேட்டர் வசதி கிடையாது.
கூட்டு போலாம். என்ன பண்ணலாம்? சாப்பிட கூட்டம் ரெண்டு
மணியக்காரு, தாசில்தார், ஆர்ஏ யாரும் வரல. நாங்கள் கலெக்டர் தான் நம்புவோம். எங்க எங்களுக்கு யாருமே ஒரு அரசியல் இதே எங்களுக்கு தேவையில்ல. கலெக்டர் வந்து எங்களுக்கு பதில் சொல்லணும். நிவாரணம் அறிவிச்சிருக்காரு, ரெண்டாயிரம் அறிவிச்சிருக்காரு. இங்கே வந்து போயிருக்கிற பொருளை பார்க்கல. அமைச்சர் வந்தார் நேராக ரோட்டில் போறாரு, முதலமைச்சர் வந்தார் நேராக போறாரு. யாருமே வந்து மக்களை சந்திக்கல. அவங்கவுங்க அரசியல் நிர்வாகிகளை சந்திச்சுட்டு போயிட்டாங்க. மக்களை யாரும் நேரடியாக வந்து சந்திக்கல, யாரும் வீடு வீடாக வந்து பார்க்கல.
நேரடியாக கொடுக்கணுங்க.
அனைத்தும் குப்பை அப்படியே குப்பை தேங்கி போயிருக்குது. பாம்பு பூச்சி எல்லாமே இருக்குது. க்ளீன் பண்ண போனால் க்ளீன் பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க. இருக்க இடம் கிடையாது, எந்த ஒரு வசதியுமே கிடையாது, குடி தண்ணி கிடையாது. நேற்று போட்டோ பிடிக்கிறதுக்கோசம் சாப்பாடு குடி தண்ணி எல்லாம் கொடுத்தாங்க. இன்னைக்கு யாருமே எந்த ப்ரெஸ்ஸோ எதுவுமே இல்லைன்னு எதுவுமே கொடுக்கல. நேற்று கொடுத்ததும் கெட்டு போன சாப்பாடு. அவங்கவுங்க தன்னார்வலர் வந்தால் கொடுத்தாங்க எங்களுக்கு நல்ல சாப்பாடு. கவர்மெண்ட் மூலியமா எங்களுக்கு எதுவுமே கிடையாது. அரசாங்கம் எதுவும் செய்யல. தண்ணி வராத இடத்துக்குலாம் அனைத்து சலுகையும் உண்டு. தண்ணி வந்து ஆறு தென்பெண்ணை ஆறை விட ஊர் தான் தென்பெண்ணை ஆறா இருந்தது. ரெண்டு மடங்கு தென்பெண்ணை ஆறா இருந்தது. யாரும் நல்ல வழி கொடுக்கல, எந்த இதுவும் எங்களுக்கு செய்யல. அதனால ஒரு ஒரு லிட்டர் சாராயம் கொடுத்துருங்க, கள்ள சாராயம் ஒரு ஒரு லிட்டர் கொடுத்துருங்க. வீட்டுக்கு ஒரு ஆள் நாங்கள் குடிச்சிட்டு செத்துறோம். முதலமைச்சர் அங்கே பத்து லட்ச ரூபா நிதி கொடுத்த மாதிரி எங்களுக்கு இங்கே பத்து லட்ச ரூபா கொடுக்கட்டும். பத்து பேர் வாங்கினா எங்கள் குடும்பத்துக்கு நாங்கள் சாவ தயாராக இருக்கிறோம். இப்போ நீங்கள் எடுத்து வந்து கொடுங்க, நாங்கள் ஒரு ஒரு லிட்டர் கள்ள சாராயம் குடிச்சிடுறோம். உங்கள் கையில கொடுங்க, கவர்மெண்ட் கொடுக்கட்டும், நாங்கள் குடிச்சிட்டு செத்துறோம். பத்து பத்து லட்ச ரூபா நிதி கொடுத்துருங்க எங்களுக்கு, வேற எதுவும் தேவையில்லை. ஒரு வீடு பாதிக்கப்பட்டிருக்கு, ஒரு குழந்தைங்க பாதிக்கப்பட்டிருக்கு, எவ்வளோ பிள்ளைங்க ஜுரத்தில் இருக்கு. ஒரு அக்பர் அலி ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு முகாம் போட்டு ஒரு மாத்திரை கொடுத்தாங்க. கவர்மெண்ட் ஜிஹெச்ல இருந்து ஒன்று வரல எங்களுக்கு, ஒரு மாத்திரையே வரல, ஒரு இன்ஜெக்ஷன் வரல. அவங்கவுங்க ஜுரம், தலைவலி, வாந்தி, பெரியவங்களாம் வயசானவங்க எவ்வளோ முடியாத இருக்கிறாங்க. பிபி சுகர் உள்ளவங்களுக்கு ஒரு மாத்திரை கொடுக்கல. கேட்டால் எங்களுக்கு தெரியாது, நீங்கள் வாங்க வேண்டிய இடத்துல போய் வாங்குங்கன்றாங்க. பஸ்ஸு கிடையாது, நடந்து போக வண்டி கிடையாது, அனைத்து வண்டியும் போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு டூ வீலர் போயிருக்குது. பசு மாடு ஒரு ஐம்பது அறுபது பசு மாடு போயிடுச்சு. இந்த ஏரியாவிலே இவ்வளோ போயிருக்குது. சுற்றி அறநூறு ஃபுல்லாக எவ்வளோ போச்சுன்றது கணக்கே எடுக்க முடியல. அதனால கவர்மெண்ட் எங்களுக்கு நாங்கள் நம்பலை, அரசியல்வாதிகளும் நாங்கள் நம்பலை. எங்களுக்கு வந்து கலெக்டர் வந்து எங்களுக்கு பதில் சொல்லணும். வேற எதுவும் நாங்கள் கேட்கல. பத்து லட்ச ரூபாய் கொடுக்குறீங்களா, ஒரு லிட்டர் சாராயம் கொடுங்க, பத்து லட்ச ரூபாய் கொடுங்க. இதே எங்களுக்கு மூணு குடிக்க நிவாரண நிதி கொடுங்க, செத்துறோம்.
வீட்டுக்கு வீட்டுக்கு ஒரு ஆள், வீட்டுக்கு ஒரு ஆள்.
இந்த பாருங்க, இந்த பாருங்க காலக்கட்டை. இந்த மாதிரி உள்ளவங்க வேதனை. ஹாஸ்பிட்டல் வழி கிடையாது, எந்த இதுவும் கிடையாது, ஒரு மாத்திரை மருந்து வசதி கிடையாது, குடிக்க தண்ணி இல்லை, அவருக்கு சாப்பாடு கிடையாது. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வயசான பெரியவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. தண்ணி இன்னும் அகற்றல, உள்ள அவ்வளோ சேறு சகதியமாக குடும்பம் பாதிக்கப்படுது. இது வந்து ப்ரெஸ் வந்தால் தான் நாலு பேர் வராங்க, ரோட்ல உட்காந்தா தான் நாலு பேர் வராங்க. இல்லைன்னா எங்களை யாருமே பார்க்கல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.